குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் மூன்று எழுத்து வார்த்தைகள் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் Three Letter words அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கலாமா? இப்போ மூன்று எழுத்து கொண்ட வார்த்தைகள் எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி எழுத போகிறோன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ஓகே குட்டீஸ், இப்போ நாம் அந்த மூன்று எழுத்து வார்த்தைகள் ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாமா? நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்கள். முதல் வார்த்தை சீப்பு. சி இப் பு, சீப்பு. அடுத்தது விரல். வி ர இல், விரல். அடுத்தது மரம். ம ர இம், மரம். அடுத்தது கடல். க ட இல், கடல். அடுத்த வார்த்தை கரடி. க ர டி, கரடி. அடுத்தது படகு. ப ட கு, படகு. அடுத்தது பந்து. ப இந் து, பந்து. அடுத்த வார்த்தை நிலம். நி ல இம், நிலம். அடுத்த வார்த்தை குருவி. கு ரு வி, குருவி. அடுத்தது பூட்டு. பூ it to, பூட்டு. அடுத்தது இரவு. இ ர வு, இரவு. அடுத்தது மயில். ம இ இல், மயில். ஓகே குட்டீஸ், இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் வார்த்தை காகம். கா க இம், காகம். அடுத்த வார்த்தை நத்தை. ந இத் தை, நத்தை. அடுத்தது கவிதை. க வி தை, கவிதை. அடுத்தது வானம். வா ந இம், வானம்.
அடுத்தது தவளை. த வ ளை தவளை. அடுத்தது மேகம். மே க இம் மேகம். அடுத்தது சட்டை. ச இ டை சட்டை. அடுத்தது மாதம். மா த இம் மாதம். அடுத்தது அம்மா. அ இம் மா அம்மா. அடுத்தது அப்பா. அ இப் பா அப்பா. அடுத்தது புடவை. பு ட வை புடவை. அடுத்தது வெயில். வ இ இல் வெயில். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் மூன்று எழுத்து வார்த்தைகளில் துணை எழுத்துக்களோட வர வார்த்தைகள் பார்த்தோம். இப்போ அந்த துணை எழுத்தோட வர வார்த்தைகளை நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன், கவனமாக பாருங்க. முதல்ல பார்த்த வார்த்தை காகம். இதில் முதல் எழுத்து கா. கா நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா, முதல்ல க போட்டு அது கூட ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ கா க இம் காகம். அடுத்தது நத்தை. இதில் தை அப்படிங்கிற எழுத்துல துணை எழுத்து சேர்ந்திருக்கு. த அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து, இதுவும் ஒரே எழுத்து தான். ஸோ ந இத் தை நத்தை. அடுத்த வார்த்தை கவிதை. இதுலையும் தை வந்திருக்கு. ஸோ த அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து, இதுவும் ஒரே எழுத்து தான். ஸோ க வி தை கவிதை. அடுத்தது வானம். வானம்ல முதல்ல வ போட்டிருக்கோம், அது கூட ஒரு துணை எழுத்து. ஸோ இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். வா ந இம். முதல் எழுத்து வா, அதில் முதல்ல நம்ம வ போடுறோம், அது கூட ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். வா ந இம் வானம்.
அடுத்தது தவளை. இதுல கடைசி எழுத்து ளை. இது முதல்ல ள, அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து. இதுலையும் இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். ஸோ த வ ளை தவளை. அடுத்தது மேகம். இதுல முதல் எழுத்து மே, இதுல ம போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். ஸோ இது இரண்டும் சேர்ந்து ஒரே எழுத்து தான். மே க இம் மேகம். அடுத்தது சட்டை. இதுல கடைசி எழுத்து டை, அதுல ட, அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து நாம எழுதுறோம். இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். ச இ டை சட்டை. அடுத்தது மாதம். இதுல முதல் எழுத்து மா. மா எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க, ம, அதுக்கப்புறம் ஒரு துணை எழுத்து. ஸோ குட்டீஸ், இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். மா த இம் மாதம். அடுத்தது அம்மா. இதுல கடைசி எழுத்து மா. இதுல மா, அது கூட அதுக்கப்புறமா ஒரு துணை எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் மா. ஸோ இது ஒரே எழுத்து. அ இம் மா அம்மா. அடுத்தது அப்பா. இதுலையும் கடைசி எழுத்து பா, அதுக்கு முதல்ல ப போட்டு அது கூட ஒரு துணை எழுத்து. இதுலையும் இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். அ இப் ப அப்பா. அடுத்தது புடவை. இதுலையும் கடைசி எழுத்து பாருங்க, வை. முதல்ல இதுக்கு வ போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். இதுலையும் இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். பு ட வை புடவை. அடுத்தது வெயில். இதுல முதல் எழுத்து வே, அதுக்கு வ போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு துணை எழுத்து போட்டிருக்கோம். ஸோ இந்த இரண்டும் ஒரே எழுத்து தான். வே இ இல் வெயில். ஓகே குட்டீஸ், இப்போ நாம மூன்று எழுத்து வார்த்தைகளை தெளிவாக விளக்கமாக எழுதி பார்த்துட்டோம்.